வந்தது எத்தனை பேர் தெரியுமா? முப்பத்தி முப்பத்தி மூணு.
அஞ்சு பேரா? எல்லாம் தெரியும். பேசுறது கிடையாது. பேசாம ஊன்னு உட்காந்துருப்போம்.
ஆள் வந்தால் தானே பேசுறது லைவ்ல.
முதல்ல ஹாய், வணக்கம்.
ஹாய், யார் லைனில் இருக்காங்க? ஒருத்தர் என்ன லைன்?
பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க.
ஒருத்தன் கூட இல்லை.
யாருமே என்ன லை ஒரே ஒருத்தங்க தான் லைக் போட்டிருந்தாங்க நேற்று நேற்று.
எனக்கு இன்னைக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு.
எதுக்கு குளிக்கலையாண்ணா?
படுக்கணும் போல.
அது கை எனக்கு வேற.
என்னடா என்ன
எனக்கு கையே அவனுக்கு வரலாம். விரல் வந்து கையில தானே இருக்கு, கால்லையா இருக்கு? கால் வரலாம்.
டியூஷன் போயிருந்தா இந்த கதையே வந்திருக்காது. டியூஷன் போகிறதுக்கு ஏமாத்துறது.
அதுக்கு தான் கடவுள் கொடுத்த தண்டனை.
ம்.
டியூஷன் போகிறதுக்கு ஏமாத்தினா இப்படி தான் நடக்கும். ஒழுங்கா டியூஷன் போகலன்னா கடவுள் தண்டனை கொடுப்பார். கேட்டால் கேட்கட்டுமே.
ஒன்று தான் வரோம். நம்ம வந்து எப்பவுமே வர்றது இல்லைல்ல.
கையை கட்டினா நிறைய வரும்.
ம் ம் அங்கே ஒன்றுமே இல்லை. அருண் என்ன இங்கிலீஷில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஜி என்ன
இப்ப ஏதோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு, வந்து பாருங்க.
பாய் பாய் ஹாய்
இப்ப ஏதோ கமெண்ட்ஸ்.
பாய் பாய்.
Bye bye.
ஆமாம், ஹாய் ஹாய்.
நல்ல மழையா திருப்பூர்ல. ம்.
இது மலையா திருப்பதியா?
ஹாய்.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது சப்தகிரி டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமலையில் ஆஃப்லைனில் ரூம் எடுக்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க.
தண்ணி வருது.
லாங்குவேஜ் தமிழ். நான் என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? தமிழ். நல்லா. ஆமாம். ஆமாம், சொல்ல மாட்டேன். டுவெல்த்து படிச்சிருக்கேன்.
தள்ளு கிடையாது, சிக்ஸ்த்து.
சும்மா தான் கேட்டேன். ஓ சரி சரி. இந்த பூவை கெட்டதுக்கு முன்னாடி மல்லிகை பூவா? இல்லை, ஜாதி மல்லி. ஸோ கடவுளே, எப்படிதான் இப்படியெல்லாம் கேட்க தோணுதுன்னு தெரியல. பூவை கெட்ட நம்மளுக்கு முடியும். பூ நல்லா விரிஞ்சிச்சு.
ஒரு ப்ளூ கலர்ல ஒரு தண்ணி மாதிரி இருக்கும்ல, அந்த தண்ணி என்ன தண்ணி?
சாப்பிட்டாச்சு.
ஆ, இருக்கும்ல ஒரு குளத்துல.
ம், தோசை. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நேரம் ஆயிட்டா? இன்னைக்கு பூ கட்ட வந்ததே லைவ்ல இருந்து வெளியேறிட்டானே. நேரத்தில் எனக்கு மெசேஜ் வராமல் இருக்கிறதே நல்லதாக தான். தொட்டுக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் எனக்கு புரியாது.
அக்கா, நீங்கள் என்ன படிச்சீங்க? நான் அக்கா சொல்ல மாட்டேங்கிறா, சும்மா தான் கேட்குறேன், நீங்களே சொல்லுவோம். என்ன அக்கா ரொம்ப கவலையாக இருக்கீங்க?
அப்படியா?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? தொட்டுக்கு
தொட்டுக்க என்ன இருக்கு? சட்னி தான். என்னத்த வைக்க? இந்த பூவை கட்டுறது தான் கவலையே.
கரெக்டா?
தோசை. உங்க பெயர்?
சாய்
வனஜா வனஜா
சும்மா என்னன்னு இல்லை, நீ சும்மா இருந்தா
வனஜா வனஜா.
கெட்டதெல்லாம்
இருக்குமா?
பற்றி எல்லாத்தையும் கேட்டுடுங்க.
இவனோட எனக்கு திட்டுங்க திட்டுங்க.
ம், ம், ம்,
நல்லா பூ விரிஞ்சிச்சு.
ஆள் வேணும்.
அது அப்படி போயிட்டு போயிட்டு தான் வரும்.
லைக்கு ஒன்றும் இல்லை.
ஆமாம், லைக் பண்ணதுக்கு லைக் பண்ணவே இல்லை. நம்ம சொல்லணும், நம்ம சொல்லாமல் இருந்தால் அப்படிதான். அதில் சொல்லுவேன்.
திருப்பதிலே கிடாது.
கை சரியாயிட்டா?
லைட்டா வலிக்கு.
நேற்றுக்கு ஒரு பத்து இது வரைக்கும் தான் போயிருந்தேன்.
ஆல் இன் ஒன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல இன்னைக்கான தரிசன நேரம் பத்தின தகவல்கள் கூடவே
கைய பாருங்க.
குழந்தை சொல்லதே கேட்காது.
கை.
டிடிடி ரிலேட்டடா இருக்கக்கூடிய லேட்டஸ்டான அப்டேட்ஸ் பார்க்கலாம்.
இப்ப சும்மா இருப்ப.
ஸோ நம்மளோட சேனல்ல திருமலை தரிசனத்துக்கு தேவையான தகவல்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டன்டான அப்டேட் எல்லாம் நம்மளோட டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்றோம். தேவைப்படுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை நாளைக்கு. ஸோ புரட்டாசி சனிக்கிழமைகள்ல தர்ஷன் போறதுக்கு நிறைய பேர் வந்து ஆல் இன் ஒன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல இன்னைக்கான தரிசன நேரம் பத்தின தகவல்கள் கூடவே இன்னும் நிறைய முக்கியமான அறிவிப்புகள் எல்லாம் வந்திருக்கு.
இப்பதான் ஒரு லைக் விழுந்திருக்கப்பா.
அது கூடவே புதுசா சில ஃபெசிலிட்டிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
மெசேஜ் பண்றவங்க ஒரு லைக் போடலாம்ல.
இனிமே நீங்க தர்ஷன் போறீங்கன்னா இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
எனக்கு நூடுல்ஸ் செஞ்சு தரலாம்ல?
வாங்க என்னென்ன அப்டேட்ஸ் அப்படின்றத டீடைலா பார்க்கலாம்.
சாப்பாடு இருக்குடா.
திருமலையில இந்த வாரம் இரண்டாவது சனிக்கிழமை கவுடர் தீர்த்தம் தான் தான் இருக்கு.
எனக்கு சாப்பாடு அப்
ஸோ நேற்று இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் ஷேர் பண்ணிருக்கீங்க தர்ஷன் போனவங்க.
பல்லு வலிக்கும்ல சாப்பாடு சாப்பிட்டா.
ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு அப்டேட்டுமே அடுத்து வர்றவங்களுக்கு பிளான் பண்றதுக்கு பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது ஒருத்தர் மட்டும் கிடையாது, தர்ஷன் போன நிறைய பேர் நம்மளோட டெலிகிராம் சாட் குரூப்ல வீடியோஸாவும் சரி போட்டோஸாவும் சரி நிறையவே ஷேர் பண்ணிருக்கீங்க.
ஏன் நேற்றுக்கெல்லாம் பூ வந்து விரியலை, இன்னைக்கு விரிஞ்சிடுச்சு. நேற்றுக்கெல்லாம் மொட்டா தானே இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் போறவங்களும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஸோ அப்பதான் அடுத்து வர்றவங்களுக்கு ஓ இந்த விஷயம்லாம் இருக்கா, இப்படி எல்லாம் க்ரௌட் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும்.
அது நிறைய படிச்சிருக்கேன்.
எந்த ஒரு சின்ன மாற்றங்களோ
திருநெல்வேலி.
மழை நாலு துளி விழுந்துச்சுன்னா டக்குன்னு விரியும்.
இல்ல புதிய விஷயங்களை நீங்க நோட் பண்றீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா ஒரு போட்டோவா வந்து எடுத்து ஷேர் பண்ணுங்க. அடுத்து போறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இன்னைக்கு குளுந்த காத்தடிச்சதுனால விரிஞ்சிச்சு.
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து சிஆர்ஓ ஆபீஸ் கிட்ட புதுசா வந்து பாத்தீங்கன்னா டிஸ்பிளேல ஒரு சில விஷயங்கள் வந்து அங்க வந்து டிஸ்பிளேல நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு.
நான் பறிக்கும் போதெல்லாம் அந்த பூவெல்லாம் விரியலை, அழகாக தான் இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு.
அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். எது எதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்றாங்க. இது என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னா சர்வ தர்ஷனம், நேரடி சர்வ தரிசனம், எந்த டிக்கெட்டும் இல்லாம நேரடி சர்வ தரிசனம் போறோம் இல்லையா, அதுக்கான ஸ்டேட்டஸ் வந்து ஷேர் பண்றாங்க. இந்த இடத்துல பாருங்க, இன்னைக்கு சனிக்கிழமை அஹ், காலையில வந்து டைமுக்கான ஸ்டேட்டஸ் தான் இது. இந்த டைம் தான் இந்த இடத்துல ஓடுது. இதுல ஆக்டிவா எத்தனை கம்பார்ட்மெண்ட் இருக்கு, முப்பத்தி ஒரு கம்பார்ட்மெண்ட், அதுல பன்னெண்டு கம்பார்ட்மெண்ட் ஃபில் ஆகிருக்கு, பதினேழு கம்பார்ட்மெண்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க.
சாப்பிட்டாச்சு.
டோக்கன் வந்து இஷ்யூடுனா லாஸ்ட் ஒன் ஹவர்க்குள்ள ஆயிரத்தி இருபத்தஞ்சு டோக்கன் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறதாகவும், வெயிட்டிங் பில்கிரிம்ஸ் இந்த கம்பார்ட்மெண்ட் மொத்தமா எவ்வளோ அப்படின்றதும், அதே மாதிரி எவ்வளவு பேர்த்த ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, டோட்டலா இந்த டேல வந்து எவ்வளவு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, and total pilgrim release இந்த லாஸ்ட் ஒன் ஹவர்க்குள்ள தொள்ளாயிரம் பேர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமே இந்த மாதிரி அப்டேட் பண்ணிக்கிறாங்க.
தோசை.
ஸோ நீங்க பா பார்க்கும்போது இந்த மாதிரி போர்டு இருந்துச்சுன்னா நோட் பண்ணுங்க, நேரடி சர்வதர்ஷனம் போகும்போதுன்னா.
திருநெல்வேலி.
ஸோ எந்த மாதிரி ஸ்டேட்டஸ் அப்படின்றது இதுல பாத்துக்கலாம். இதுக்கு கீழே முக்கியமான ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க பாருங்க. என்ன அப்படின்னா ரிப்போர்ட்டிங் லொகேஷன். நேரடி சர்வதர்ஷனத்துக்கான இப்ப ரிப்போர்ட்டிங் லொகேஷன் எங்க இருக்கு, கிருஷ்ண தேஜா சர்க்கிள்ல தான் ரிப்போர்ட்டிங் லொகேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டஸ். அதுக்கு அடுத்தது பாருங்க என்ன இருக்குன்னா, இது ஏஆர்பி கவுண்டர் அங்க இருக்கு இல்லையா, சிஆர் ஆஃபீஸ் கிட்ட அந்த இடத்துல இருக்க போர்டுல தான் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது.
குறையவே மாட்டேங்குது.
இது வந்து அக்கமடேஷனுக்கான live ஸ்டேட்டஸ். இங்கேயும் உங்களுக்கு டைம் இருக்கு பாருங்க. இதுல வந்து கேட்டகரி ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் வரும், ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும்.
ஓகே.
ஸோ ஏ பி கொடுத்துருக்காங்க. கரண்டா அந்த ரூம் அலாட் ஆகிற ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அதோட இதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததும் வந்து நமக்கு வந்து live status of darshan. So ஒவ்வொரு தர்ஷனத்துக்கான live ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. எஸ்எஸ்டி ஸ்ரீவாரி மெட்டுல இன்னைக்கு ஐயாயிரம் டோக்கன்ஸ் வந்து அலாட் பண்ணிருக்கோம்.
உன் பெயர்
டைமிங் வந்து பாத்துக்கோங்க, அஞ்சரை மணிக்கு அப்டேட் பண்ணிருக்காங்க. ஐயாயிரம் டோக்கன்ஸ் அலாட் பண்ணிருக்கோம். அதுல வந்து எவ்வளவு வந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க, பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு, டோக்கன் இஷ்யூட லாஸ்ட் ஒன் ஹவருக்குள்ள எவ்வளவு டோக்கன் இஷ்யூ பண்ணாங்க.
பிரியா.
கீழ் திருப்பதியில இருக்க விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ்ல இருபத்தி அஞ்சாயிரம் டோக்கன்ஸ் வந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க. அதுல வந்து இருபதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தாறு. ஸோ இந்த அஞ்சரை மணிக்குள்ளேயே உங்களுக்கு டோட்டலா இஷ்யூ ஆயிடுச்சு, பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
கிடைக்கவே மாட்டேங்குது.
மொத்தமா இந்த ஸ்ரீவாரி மட்டும் எஸ்எஸ்டி டோக்கனும் சேர்த்து முப்பதாயிரம் டோக்கன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல எவ்வளோ எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு, ஒன் ஹவருக்கு முன்னாடி எவ்வளவு கொடுத்துருக்கோன்றதையும் இங்க திருமலையிலேயே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததா வர ஸ்டேட்டஸ் இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா live status of lockers.
தம்பி ஹர்னீஸ்,
Locker hall நம்பருக்கு C one, P A C two, P A C three, அதே மாதிரி பத்மநாப நிலையம், இந்த நாலு இடத்துலயுமே வந்து உங்களுக்கு டோட்டலா எவ்வளவு லாக்கர்ஸ் இருக்கு, இப்போ வந்து அலாட் பண்ணிருக்கக்கூடிய லாக்கர்ஸ் எவ்வளவு இருக்கு, அவைலபிலிட்டி எவ்வளவு இருக்கு, ஒன் ஹவருக்கு முன்னாடி எவ்வளவு வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க
சாப்பிடலையா? என்ன புக்கெல்லாம் அப்படியே கிடக்கு, அதை எடுத்து ஒழுங்கா வை. குட்டி.
கிண்டி போட்டா மீன் குழம்பு.
அப்படின்றதையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரான அப்டேட் தான்.
ம்.
ஏன்னா நம்ம இங்க ரூம் புக் பண்ண போறோம், ரூம்ல வந்து கிடைக்கல, ஸோ ரூம் இல்லைன்ற ஆப்ஷன்ல லாக்கருக்கு போகலாமா
சாப்பாடு தெரியாதனமா இருக்கா?
இப்ப அவன் என்னங்க சாப்பாடே இன்னும் சாப்பிடல.
அப்படிங்கும்போது இந்த இடத்துல இந்த லிஸ்ட்ல இருக்கிறதுனால இங்கேயே நீங்க பாத்தீங்கன்னா, ஓ அப்ப எங்க வந்து நமக்கு இப்போ பிஎஸ்சி ஒன்ல பாருங்க,
என்ன கேக்குறான்னு கேளுங்க.
என்ன
ஒரே ஒரு லாக்கர் தான் இருக்கு. பிஏசி டூல ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழு அவைலபிள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம வந்து ரீச் ஆகி லாக்கர்
என்ன என்ன
அது
புக் பண்ணோம்னா
கருப்பட்டியா?
காலையிலயாவது குடுக்கணும்.
இந்த அப்டேட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது இன்னைக்கு நமக்கு கிடைச்சதுமே ஷேர் பண்ணிருக்கோம்.
என்ன கருப்பட்டியா?
டைமிங்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு. அப்ப நீங்க போற டைம்ல இதை வந்து நோட் பண்ணுங்க, ரூம்ஸ் இருக்கா இல்ல அப்படின்றத
அங்கே தண்ணி இருக்கு, கொய்யாவாரம்.
நோ.
நீங்க இதுல வந்து நோட் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமா இந்த லாக்கர்ஸ் அப்டேட், அதே மாதிரி பிஎஸ்சி பெட்ல கொடுக்கக்கூடிய எஸ்எஸ்டி டோக்கனோட ஸ்ரீவாரிமெட்டு டோக்கனோட அப்டேட், அதுக்கு அடுத்தது வந்து அக்காமடேஷன் அலாட் ஆகக்கூடிய அப்டேட் கொடுத்துருக்காங்க.
கிண்டி கொடுங்க. கிண்டி கொடுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தோம்னா சர்வதர்ஷனத்துக்கான அப்டேட். இதுல இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு கூட ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு டைமுமே ஸ்டேட்டஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்க போற டைம் பார்க்கலாம்.
கொஞ்சம்
இது பன்னெண்டரை மணியோட ஸ்டேட்டஸ் அப்டேட். எஸ்எஸ்டி டோக்கனுக்கு, சாரி, இது சர்வதர்ஷனத்துக்கு கொடுத்துருக்காங்க.
கொஞ்சமாச்சும் சிரிக்கலாமே.
மொத்தமா எத்தனை கம்பார்ட்மெண்ட், எவ்வளவு பேர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதே சேம் இன்ஃபர்மேஷன் தான்.
வேலை பார்த்துட்டு இருக்கனால சிரிப்பெல்லாம் வராது.
அடுத்தது வந்து லாக்கர்ஸ். ஸோ பன்னெண்டரை மணி ஸ்டேட்டஸ்க்கு பாருங்க, லாக்கர்ஸ் இங்க பிஏசி ஒன்லயே லாக்கர்ஸ் இருக்கு, பிஏசி டூலயே இருக்கு. இந்த மாதிரி அவைலபிள் கொடுக்குறாங்க. அங்க இருக்க போர்ட்ல செக் பண்ணுங்க. இது வந்து நம்ம ஆஃப்லைன்ல லக்கி டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றோம் இல்லையா, ஸோ அதோட அப்டேட்.
இல்லை இல்லை, சும்மா தான் இருக்கேன்.
நெக்ஸ்ட் வந்து அந்த ரூம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அலாட் ஆகுதுங்க, அந்த அதுக்கான ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க.
ஏன் சாப்பாடு கிண்டி கொடுங்க.
அதெல்லாம் கிண்ட முடியாதுமா.
மீன் குழம்பு இருக்கு.
Thanks.
மீன் பொரிச்சு எனக்காக பொரிச்சு தர்றதுக்காக ஒரு
ஆமாம், பார்த்தீங்களா இன்னைக்கு அவன் சாப்பிடவே இல்லை.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்ட்லயே இன்னொரு அப்டேட்டும் இருக்கு. அது என்னன்னா live ஸ்டேட்டஸ் ஆஃப் அக்கமடேஷனும் இதே போர்ட்ல உங்களுக்கு ஷேர் பண்றாங்க. அக்கமடேஷன்ல பாருங்க, இங்க டைம் போட்டிருக்காங்க, நாலு மணி மாதிரி டைம் இருக்கு. இந்த இடத்துல ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் ரூம் வந்து எவ்வளவு வந்து அசைன் ரூம்ஸ் வந்து இருந்திருக்கு,
ம்.
நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
எவ்வளவு ரூம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்ற மாதிரியான டீடைல்ஸ் வந்து இதுல ஷோ பண்ணிருக்காங்க.
வேண்டாமா?
இதனால நமக்கு ரூம்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா, ரூம் இருக்கா இல்லையான்றது இதுலயே நீங்க வந்து
அவியல நூடுல்ஸ்
நூடுல்ஸ் எல்லாம் கிடையாது.
தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த அப்டேட் இன்னைக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டு
எனக்கும்
காலையில் என்ன கொடுக்கலாம்?
இருக்காங்க.
சாப்பாடு வேற நிறைய
அடுத்தது இதுலயே வந்து பாருங்க, அந்த ஸ்ரீவாணி விஐபி தர்ஷன் டிக்கெட்ஸ் இருக்கு இல்லையா, ஆஃப்லைன் புக் பண்ணக்கூடியது, அதுவுமே
எனக்கு வேண்டாம். போ.
நிறைய சோறு வேற பொங்கி வச்சிருக்குதா.
மொத்தம் டோட்டலா வந்து எவ்வளவு வந்து அலாட் பண்ணிருக்காங்க, அதுல ரிலீஸ் பண்ண டோட்டலா அறுநூத்தி எழுபத்தி ஒண்ணு, பேலன்ஸ் இந்த நாலு எட்டுக்கு வந்து இருநூத்தி இருபத்தி ஒண்ணு, ஈவினிங் நாலு மணியோட அப்டேட் தான் இது. இருநூத்தி இருபத்தி ஒன்பது டிக்கெட்ஸ் அவைலபிள் இருக்கு அப்படின்றதுமே இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா live status of darshan S S T token எல்லாமே இன்னைக்கு முடிஞ்சிருச்சு இல்லையா, அதுவுமே இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணிருக்காங்க. ஸ்ரீவாரி மெட்டில் பார்த்தோம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒண்ணு, நாலு மணியோட ஸ்டேட்டஸ்ல அவைலபிள் இருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிருக்காங்க.
நூடுல்ஸ் கிண்டினா நான் லைட்டா மீன் குழம்பு தின்னேன்.
ஸோ நீங்களும் இன்னைக்கு இந்த போர்ட் பார்த்துருந்தீங்க, இதுல இருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்க திருமலைக்கு
இல்லைன்னா
ஹாய் மகேஸ்வரி, யாருன்னு தெரியல.
போறீங்க, தர்ஷனுக்கு திருமலைக்கு போறீங்கன்னா உங்களுக்கு பிஏசில வந்து லாக்கர்ஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க அந்த சிஆர் அந்த ஸ்கிரீன் தெரிஞ்சுக்கலாம்.
நூடுல்ஸ் கிண்டி கொடுங்கன்னா நான் கொஞ்சம் வந்து
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்றாங்க.
மகேஸ்வரினா யாரு?
நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து ஒரு ஃபிளெக்ஸ் போர்டும் வந்து
மீன் குழம்பு எடுப்பேன்.
ஏ சும்மா இரு.
வச்சிருக்காங்க. அது எல்லாமே நேற்று நம்ம வீடியோல ஷேர் பண்ணிருந்தோம்.
வேணா நான் சாப்பிட்டேன்.
ஆஹ் இந்த மாதிரி வந்து ஹிந்து இல்லாதவங்க திருமலைக்கு தரிசனம் போறாங்க அப்படின்னா அவங்களுக்கான டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து நம்ம சைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஹாய் மகேஸ்வரி.
அது வந்து உங்களுக்கு வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் இங்க எல்லாமே இருக்கும். தர்ஷன் போறதுக்கு வந்து நீங்க அங்க வந்து சைன் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி விஷயத்த வந்து இந்த ஃபிளெக்ஸ்ல வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்.
வணக்கம்.
அதுக்கு அடுத்தது இப்போ யாராவது டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, நாளைக்கு எஸ்எஸ்சி டோக்கன் வாங்குறதுக்காக போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அம்முக்குட்டி. கேஎம் செந்தில் ஹாய்.
நம்மளோட டெலிகிராம் குரூப் நீங்க தேவைப்பட்டா ஃபாலோ பண்ணுங்க. கிடைக்கிற எல்லா அப்டேட்டுமே நம்ம இமீடியட்டா ஷேர் பண்றோம். இதுல வந்து பாருங்க, நாளைக்கு உங்களுக்கு எஸ்எஸ்சி டோக்கனோட கவுண்டர் ஸ்ரீவ ஸ்ரீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், விஷ்ணு நிவாசம் இதெல்லாம் சேர்த்து மூணு கவுண்டர்லயுமே உங்களுக்கு நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு டோக்கன்ஸ் வந்து அலாட் பண்ணுவாங்க.
மகேஸ்வரினா யாருன்னு தெரியல. மகி அக்காவா?
ஸ்ரீவாரி மெட்டு பொறுத்த வரைக்கும் மொத்தமா மூவாயிரம் டோக்கன்ஸ் வந்து இஷ்யூ ஆகும். அது என்னென்ன டைம் ஸ்லாட்ல கொடுப்பாங்க, எவ்வளவு டோக்கன்ஸ்ன்றது முதல் நாளே வந்து அதை வந்து அலாட் பண்ணிடுவாங்க.
அம்முக்குட்டி.
ஸோ கிடைக்கிற இமேஜஸ் நம்ம உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். பிளேசஸோட லொகேஷன் இங்க வந்து கொடுத்துருக்கோம். ஆஹ் இந்த மூணு கவுண்டர், அதாவது ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், இது மூணுமே ஏர்லி மார்னிங் ரெண்டு மணில இருந்து டோக்கன்ஸ் கொடுப்பாங்க. ஸ்ரீவாரி மெட்டுல ஆறு மணில இருந்து டோக்கன்ஸ் வந்து கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், இன்னைக்கு திருமலையில வந்து மழை ஹெவி ரெயின் இருந்துச்சுங்க. ஸோ நாளைக்கும் அப்படிதான் இருக்கும்.
வா தம்பி,
ஸோ கண்டிப்பா மழை இருக்கு அப்படின்றனால அந்த கேட்டுக்காக தான் போங்க.
வா.
ஆஹ் இன்னைக்கு நீங்க தர்ஷன் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட்ஸ்.
இந்த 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 சி.